To Face Mask தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து இப்போ இந்த ஐவரணி ஒரு 6 முன்னாள் அமைச்சர் சீனியர்கள் எடுக்கிற முடிவெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியாக தான் தந்துட்டுருக்கு. ஸோ இந்த நெருக்கடினால எடப்பாடி பழனிசாமி வந்து தத்தளிச்சிட்டே இருக்கலாம்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா பாஜக கையில் எடுக்கிறாங்க. ஸோ அதிமுகவோட கூட்டணி எப்படியாச்சும் 2026 ஆட்சியை பிடிச்சிடணும். ஸோ பாதிக்கு பாதி பார்த்திங்கன்னா சட்டமன்ற இடங்கள் அதிமுக வந்து எடுத்துக்கிட்டும், பாஜக பாதி எடுத்துக்கிட்டும்ன்ற மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாங்க. யார் அதிக இடங்களை ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர். இப்போ அதிமுகவில் எடப்பாடினா எடப்பாடி அதிக லெவலில் ஜெயிக்கிறாரு. இப்போ நம்மளுக்கு தெரியும் 234 தொகுதிகள் இருக்குது. ஸோ ஆளுக்கு பார்த்திங்கன்னா 117 115 இடங்களை பிரிச்சுக்குவாங்க. அப்படி பிரிச்சுக்க பட்சத்தில் எந்த கூட்டணியில் யார் அதிகமான இடங்கள் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு டோனில் கொண்டு போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிணைஞ்சிட்டாங்கன்னா திமுக வந்து ஆட்சிக்காரதே வந்து சந்தேகம். அதிமுக ஒன்றிணைஞ்சு பாஜகவோட கூட்டணி வச்சா இங்கிட்டு பாஜக சார்பில் முதலமைச்சர் வேட்பாளர் நம்மளுக்கு தெரியும் அண்ணாமலை தான் இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயம் பார்த்திங்கன்னா அண்ணாமலை முதலமைச்சர் வேட்பாளர் 2026 நீங்கள் வந்து ஒத்துக்கணும்னு சொன்னால தான் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி விட்டு விலகி வந்தார்ன்ற ஒரு பொதுவான பேச்சு இருக்குது. திருப்பியும் பார்த்திங்கன்னா அது அஸ்திவாரமாக பார்த்திங்கன்னா போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே பேச்சுக்கள் தொடருது. எடப்பாடி பழனிசாமிக்கு தான் நெருக்கடி தான் ரொம்ப தந்துட்டு இருக்காங்க. சீனியர்களே தரும்போது பார்த்திங்கன்னா அது எடப்பாடி பழனிசாமியால் தாக்கு பிடிக்க முடியலன்னே சொல்லலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.